தமிழினியன் தூங்குகிறான், அவனை எழுப்பாதீர். அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும். அன்பு குழந்தையவன், அரையாண்டு செல்வனவன், இந்த வயதினிலே இப்போது தூங்குவதே சுகமான தூக்கம். அவன் சுகமாக தூங்கட்டும். கண்ணை விழித்திந்த காசினியை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடி விழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறைகெடுவார் துணை வருமோ, நன்றியிலா நண்பர்கள்தான் நாற்புறமும் சூழ்வாரோ, நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாளோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம்தான் வருமோ, வெயில் அலைத்து வரும் வியர்வையிலே நீராடி ஐயா பசியென்று அலையும் நிலை வருமோ, என்ன வருமென்று இப்போது யார் அறிவார்? அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். நாட்டுத் தலைவனென நல்வாழ்வு பெற்றாலும், அவன் கேட்ட பொருள் எல்லாம் கிடைத்தாலும், அவன் வீட்டு மாட்டுக்கும் கூட மரியாதை கிடைத்தாலும், பஞ்சனைகள் இருந்தாலும் பால்பழங்கள் உண்டாலும், சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது. அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். பூ போல தூங்குகிறான், பூமியிலே உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான், பாவிகளை இன்று வரை சேராமல் தூங்குகிறான், தெய்வத்தின் காதினிலே ரகசியங்கள் பேசுகிறான், லாலீலா பாடுகிறான். வெள்ளை மலர் முகத்தை, வெள்ளி நிலா பெட்டகத்தை, பிள்ளை கனியமுதை பேதையீர் எழுப்பாதீர், அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். எந்த நெடுஞ்சாலையிலோ எந்த பூஞ்சோலையிலோ தம்பி நடந்த பிறகு தனிமை கிடைக்காது. நம்பிக்கை, ஏமாற்றம், பயம், நடுக்கம், கோபம், வெம்பி அழுதல், வியர்த்தல், விறுவிறுத்தல், கும்பி எறிதல், கொதித்தல், அம்மம்மா எவ்வளவோ நடக்கும். அத்தனையும் தாங்குவதற்கு அடித்தளங்கள் வேண்டாமா? இப்போது தூங்கட்டும், இனிமேல் விழிப்பதற்கு, இப்போது தூங்கட்டும், இனிமேல் அழுவதற்கு. அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். இந்த வயதினிலே இப்போது தூங்குவதே சுகமான தூக்கம். அவன் சுகமாக தூங்கட்டும். தமிழினியன் சுகமாக தூங்கட்டும்.